வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி வசமானது கொழும்பு மாநகர சபை. விராய் ஹெலி பல்தசார் மேஜராக தெரிவு. மாநகர சபை உள்ளிட்ட மேலும் 3 சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றிய MPP. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அறுவர் அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கம். அனுரவை சந்தித்தார் கீதா கோபிநாத். சர்வதேச நாணய நிதியத்துடனான இறுதி திட்டம் தொடர்பில் ஜனாதிபதியின் நம்பிக்கை. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுக்கு யாழ் பல்கலை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை. புதிய வாகனங்களுக்கு இலக்க தகடுகள் வழங்குவதில் தாமதம். அனர்த்தம் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னர் தீர்வு தாருங்கள். மூதூர் மத்திய கல்லூரியில் அமைதி வழி போராட்டம். தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து சபையமைக்கும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் நம்பிக்கை. இலங்கையில் மீன்களின் விலை திடீர் அதிகரிப்பு. யாழில் வீட்டு முற்றத்தில் சரிந்து விழுந்த நபர் உயிரிழப்பு.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
கொழும்பு மாநகர சபையின் புதிய மேஜராக தேசிய மக்கள் சக்தி சார்பில் விராய்கெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு மாநகர சபை மேஜரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்பை மேற்கொள்ள மேல்மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் SK Jayasundara முன்னிலையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைய ரகசிய வாக்கெடுப்பு நடவடிக்கைகள் நடைபெற்றது. கொழும்பு மாநகர சபை மேஜருக்காக தேசிய மக்கள் சக்தி சார்பில் ராய் கெலி பல்தசாரும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ரீசா சரோக் போட்டியிட்டனர். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தி என ராய் ஹெலி பல்தசார் 61 வாக்குகளை பெற்று தெரிவாகியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி சார்பில் ராய் கெலி பல்தசார் 61 வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு ரீசா சரோக் 54 வாக்குகளையும் பெற்றனர். இந்த நிலையில் கொழும்பு மாநகர சபையின் பிரதி முதல்வராக தேசிய மக்கள் சக்தி என ஹேமந்த் குமார் நியமிக்கப்பட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி என்று மற்றொரு மாநகர சபை மற்றும் 2 பிரதேச சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது.
அதன்படி ரத்னபுரி மாநகர சபையின் அதிகாரத்தையே தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. ரத்னபுரி மாநகர சபையின் மேஜரை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் KADRI Katukambala 14 வாக்குகளை பெற்று மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்க்கட்சி மேஜர் வேட்பாளர் 12 வாக்குகளை மட்டுமே பெற்றார். அதேபோல தம்புள்ளை மற்றும் கல்பட்டி பிரதேச சபைகளின் அதிகாரமும் தேசிய மக்கள் சக்தி வசமானது. தம்புள்ளை பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் WM Thilakaratne தேர்ந்தெடுக்கப்பட்டார். இன்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் அவர் 15 வாக்குகளை பெற்றார். கல்பிட்டி பிரதேச சபையின் தலைவராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிகாஸ் நியமிக்கப்பட்டார். இன்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் 16 வாக்குகளை பெற்றதோடு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் பரிந்துரைக்கப்பட்ட முகமது ஆசிக் 15 வாக்குகளை மட்டுமே பெற்றுக்கொண்டார்.
தம்புள்ளை பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் அறுவர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
தம்புள்ளை பிரதேச சபையின் முதல்வர் மற்றும் உபத்தலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமைத்துவ குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் தீர்மானத்திற்கு அமைய செயற்படாத காரணத்தினால் தம்புள்ளை பிரதேச சபை உறுப்பினர்களில் அறுவரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஹேரத் முதியன் சலாகே, சுசில் கேரத், அதிகார நாயக்கு முதியன் சேலாகே, பெனளப்பொடே கெதிரானில் இந்திரஜித் தசநாயக்கு, கரந்து கொள்ள வளவே தனஞ்சு சம்பத் கரந்து கொள்ள அழுத் கெதர பிரிய ரஞ்சனகுமார ரத்நாயக்க, கேரத் முதியன் சலாகே, குசுமா குமாரி, கிரிசாந்தி தில்ருஷி பிரேமரத்ன ஆகியோரை இவ்வாறு கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்படுவதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அறிவித்துள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பு இன்று திங்கட்கிழமை கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதுகுறித்து சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இன்றைய தினம் கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஆரோக்கியமான சந்திப்பு இடம்பெற்றது. பொருளாதார சீர்திருத்தங்களில் இலங்கையின் வலுவான செயற்திறன் மற்றும் உத்வேகத்தை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்து ஜனாதிபதி அனுரவுடன் கலந்துரையாடினேன். இந்த சீர்திருத்தங்களுக்கான தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்து இளைஞர்களுக்கும் நீடித்த நிலைத்தன்மை மற்றும் செழிப்புக்கு இன்றியமையாதது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தற்போது மேற்கொண்டு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் இவ்வாறான ஒரு திட்டத்தில் ஈடுபடும் கடைசி சந்தர்ப்பமாக மாற்ற விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். 2028ஆம் ஆண்டுக்குள் கடன்களை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியும் என இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் மனித புதைக்குழி காணப்படும் நிலையில் முதல் கட்ட அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை 45 நாட்களுக்கு மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ள நிலையில் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றதும் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்தும் முகமாக அதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரியினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புதிய வாகன உரிமையாளர்களுக்கு எண் தகடுகளை வழங்குவதில் 2 மாத தாமதம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவிக்கையில், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய வழங்குநர்களிடமிருந்து எண் தகடுகளுக்கான கொள்முதல் கோரிக்கையை சமர்ப்பித்ததால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. 2 மாதங்களுக்குள் இந்த செயல்முறை முடிவடையும். அதன் பிறகு எண் தகடுகள் வழங்கல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதுவரை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அச்சிடப்பட்ட காகித எண் தகடுகளையும் புதிய வாகன உரிமையாளர்களின் பதிவு விவரங்களை உறுதிப்படுத்தும் ஒரு கடிதத்தையும் வழங்கி வருகின்றோம். இந்த நடவடிக்கை குறித்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வழங்குனர் கோரிக்கை கடிதத்தை அனுப்பிய பிறகு அதன் ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டதால் எண்ண தகடுகளில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்றார்.
மூதூர் மத்திய கல்லூரியில் புதிய கட்டடத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவித்து வேலைகளை ஆரம்பிக்குமாறு இன்று பாடசாலைகளுக்கு முன்பாக அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இந்த போராட்டத்தினை ஏற்பாடு செய்திருந்தனர். அமைதி வழி கவனஈர்ப்பில் ஈடுபட்டோர், நாங்கள் கல்வி கற்க பாதுகாப்பான சூழலை உறுதி செய்யுங்கள், இடைநிறுத்தப்பட்ட கட்டடத்தை மீள தாருங்கள், அரசே இடைநிறுத்தப்பட்ட வகுப்பறை கட்டடத்தை உடனடியாக ஆரம்பி, அனர்த்தம் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னர் தீர்வு தாருங்கள் உள்ளிட்ட வாசகங்கள் ஏந்தியவாறு கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. மூதூர் மத்திய கல்லூரியில் காணப்படும் ஒரு கட்டடம் கடந்த வாரம் இடிந்து விழுந்துள்ளது. இன்னும் 2 கட்டடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்படுகிறது. இதன் காரணமாக 14 வகுப்பு மாணவர்கள் மர நிழலிலிருந்து கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் முன்னைய அரசாங்கத்தால் மூதூர் மத்திய கல்லூரி புதிய கட்டடத்திற்காக 120 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கத்தால் இந்த வேலைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதோடு இந்த அரசாங்கம் புதிய கட்டடத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பெற்றோர் கோரிக்கை விடுத்தனர். அத்தோடு கவனஈர்ப்பு நிறைவடைந்த பின்னர் அவ்விடத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன, மூதூர் வலய கல்வி பணிப்பாளர் வருகை தந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோரை சந்தித்து கலந்துரையாடியதோடு கட்டட நிலைமைகளையும் பார்வையிட்டார். மூதூர் வலய கல்வி அலுவலக தொழில்நுட்ப அதிகாரிகளும் இவர்களோடு பிரசன்னமாகியிருந்தனர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தால் தேர்தலை அடிப்படையாக கொண்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கடிதம் மாத்திரமே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதே தவிர நிதி ஒதுக்கப்படவில்லை. இதே போன்று பல சம்பவங்கள் பதிவாகியிருக்கிறது. நாளை பாராளுமன்றம் கூட உள்ள நிலையில் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களோடு பேசுவேன் என குறிப்பிட்டார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் எங்களுடன் இணைந்து சபை அமைக்கும் விடயத்தில் முன்வருவார்கள் என நம்புவதாக முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அதன் அடிப்படையில் மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபையில் மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இலங்கை தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பிற்பாடும் டிடிஎன்ஏயினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நீங்கள் தவிசாளரை கொடுங்கள், நாங்கள் உபதவிசாளர் எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். பிற்பாடு அவர்கள் நிபந்தனை விதித்தார்கள். மாந்தை மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரை தங்களுடைய கட்சிக்கு தரும் பட்சத்தில் தாங்கள் மற்றைய சபைகளில் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக 3 தடவைகளுக்கு மேல் பேச்சுவார்த்தை நடைபெற்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் மாந்தை மேற்கு பிரதேச சபையை முதல் எங்களுடைய கோரிக்கை முதல் இரண்டு இரண்டு வருடங்களாக தமிழரசுக் கட்சி 2 வருடங்களாகவும் டிடிஎன்ஏ 2 வருடங்களாகவும் 2 பேருக்கும் இடையில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதே நேரத்தில் மாந்தை மேற்கில் தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் எங்களுக்கு முதல் 2 வருடங்களை தரும்படி கேட்டிருந்தோம். அவர்கள் யோசித்து விட்டு சொல்வதாக சென்றார்கள். இன்று வரையில் அவர்களிடம் பலமுறை தொடர்பு ஏற்படுத்தியும் அவர்கள் அதுக்குரிய பதிலையும் முடிவையோ இன்னும் சொல்லவில்லை. நாங்கள் 3 மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய 3 சபைகளிலும் நாங்கள் தமிழரசுக் கட்சி சார்பாக தவிசாளரை முன்மொழிய இருக்கின்றோம். அதே நேரத்தில் நானாட்டான் பிரதேச சபை தொடர்பாக கட்சிகளுக்கு ஏற்பட இருக்கின்ற இணக்கப்பாடுகள் அல்லது அது இணக்கப்பாடுகள் பிற்பாடு தான் அதற்குரிய முடிவுகள்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
புத்தளம் உடப்பு கிராமத்தில் தற்போது தென்மேல் பருவக்காற்றின் வேகம் அதிகரித்த நிலையில் கடல் மீன்கள் குறைந்து காணப்படுவதோடு விலையும் அதிகரித்துள்ளது.
அதேவேளை கடற்றொழிலாளர்களும் கடலுக்கு செல்லவில்லை. அதே நேரம் முந்தல் பிரதேச சிறுகடல் பகுதியிலிருந்து பல வகையான மீன்கள் பிடிக்கப்பட்டு உடப்பு மீன் சந்தையில் இன்றைய தினம் ஏலம் விடப்பட்டது. இதன் அடிப்படையில் ஜப்பான் மீன் கிலோ 700 ரூபாவாகவும், நண்டு 700 ரூபாவாகவும், இறால் 1500 ரூபாவாகவும், ஏனைய மீன்களும் அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் திடீரென மயங்கி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சுன்னாகம் கிழக்கு காளிகோவில் வேதியடியைச் சேர்ந்த தெய்வேந்திரம் கோபிநாத் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 14ஆம் தேதி உணவருந்திவிட்டு இருந்த வேளை நெஞ்சுவலி ஏற்பட்டது. இந்த நிலையில் வீட்டு முற்றத்திற்கு வந்த வேளை திடீரென மயக்கமுற்று கீழே விழுந்துள்ளார். பின்னர் அவசர நோயாளர் காவு வண்டியை அழைத்த வேளை அவ்விடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸில் இருந்த பணியாளர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துவிட்டு திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவரது சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த நிலையில் அவர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர்.
சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கந்தரோடை பகுதியில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த 23 மற்றும் 25 வயதுடைய 2 இளைஞர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RAS ராமநாயக்கவின் தலைமையிலான போலீஸ் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஒருவரிடமிருந்து 50 கிராம் ஹெரோயினும் மற்றவரிடமிருந்து 1000 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் இன்று 24 கேரட் தங்கம் ஒரு பவுன் 2,69,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது என தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அந்த வகையில் கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் ஒரு பவுன் 2,69,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் ஒரு பவுன் 2,48,800 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 33,625 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 31,100 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் உலக சந்தையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 3,429 அமெரிக்க டாலராக நிலவுகிறது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.